வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மயிலம்பாடி குட்டிகள், அப்புறம் எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் சேல்ஸ் ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி நண்பர்கள் எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. பக்ரீத் சேல்ஸ் ஆரம்பிச்சுட்டா எட்டயபுரம் சந்தையில அப்படின்னு கேட்டோம்னா இங்க வந்து கொஞ்சம் பரவலா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து இன்னும் பக்ரீத் சேல்ஸ் வந்து அதிகமான விலையில கரெக்டா வந்து நிறைய நண்பர்கள் வாங்குறதுக்கு வந்து கறிக்கடைக்காரங்க மட்டும்தான் வந்திருக்காங்களே தவிர்த்து வாங்குற பொதுமக்கள் வந்து கொஞ்சம் குறைச்சலாவே தான் வந்திருக்காங்க. ஏன்னா வந்து குட்டிகளா ஆடுகளா பார்த்து வாங்குறவங்க வந்து அதிகமா வந்தா மட்டும்தான் மக்கள் வாங்கிட்டு வந்து கொண்டு வர்ற மக்களுக்கு வந்து விலை வந்து கரெக்டாவே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஆடுகள் எல்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு குட்டியோட இருக்கு. அதாவது ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு குட்டின்னு நினைக்கிறேன். அதாவது அதுவே பார்க்க தாயும் பிள்ளையுமா இருந்த மாதிரி இருக்கு. சந்தைக்குள்ள கொண்டு வந்து இப்போ நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது பாருங்க, இது எல்லாமே வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. எட்டயபுரம் பொட்டுக்குட்டினா குட்டி எல்லாம் நல்லா தெளிவு, நல்ல ஒரு அம்சம், ஒரே கலரா ஒண்ணு போல இருக்கு. நல்லா ரா குட்டி நல்ல தெளிவாவே இருக்கு. ஆனா விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு விற்பனை வாய்ப்பு வந்து கொஞ்சம் குறைவு தாங்க. ஏன்னா வந்து யாருமே வந்து கொஞ்சம் சரியா வந்து விலைக்கு கேட்ட மாதிரி தெரியல, விற்பனை ஆகி வெளியே கொண்டு போன மாதிரியும் தெரியல. இல்லைன்னா வந்து இந்த நேரம்லாம் சந்தைன்னு பாத்தீங்கன்னா நல்லா ரொம்ப சூட்டிப்பாவே ரொம்ப ஒரு இதாவே இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்த மாதிரி இருக்குது. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஆடுகள் குட்டிகள் வளர்த்து விற்பனை பண்ற நண்பர்கள் வந்து எந்த டைம் வந்தா விற்பனை கரெக்டா நடக்குமோ அந்த டைம் வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு உண்டான லாபம் கரெக்டான முறையில கிடைக்கும். இதுதான் உண்மை. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டி, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர். அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கொடியாடு நல்ல பெரிய கடையா கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மயிலம்பாடி ஒரு பேய் கருவா எல்லாமே மொத்த மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. எதுவுமே வந்து விற்பனை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தான் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் மயிலம்பாடி குட்டிகள் தான். விற்பனை வந்து நாம அதுக்கு ஒவ்வொருத்தவங்க பிடிச்சு பிடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க, என்ன விலைக்கு வாங்கலாம் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது மயிலம்பாடி தான். அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொட்டு குட்டியோட வந்து மயிலம்பாடி வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே வந்திருக்கு. அதாவது பொட்டுக்குட்டி பிரீடை விட இந்த மயிலம்பாடி பிரீடு வந்து பாத்தீங்கன்னா இட மதிப்பும் டக்குன்னு கூடியுதுன்னு சொல்றாங்க ஒரு சில நண்பர்கள். பாத்தீங்கன்னா அது உண்மையா இருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நண்பர்கள் பாத்தீங்கன்னா மயிலம்பாடியை வந்து வளர்க்குறவங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
நல்ல தெளிவாகவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. நல்லா எல்லாமே வந்து வளர்த்தோம்னா இன்னும் அடுத்து ஒரு மாசம் வளர்த்தோம்னா நல்ல ஒரு உண்டாகி நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதாவது மேக்சிமம் நிறைய பேர் எல்லாமே பக்ரீத் சேல்ஸ் பண்ணிடுவாங்க. பக்ரீத்துக்கு அப்புறம் வந்து குட்டிகள் வந்து ரொம்ப தட்டுப்பாடாயிரும். அதனால ஒரு சிலவங்க வந்து மட்டும் விட்டு வச்சு, அதாவது பக்ரீத் சேல்ஸை விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் குட்டிகளை பார்த்து இது பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவு, ரொம்ப சூப்பராகவே இருக்கு மயிலம்பாடி குட்டிகள் எல்லாம். இதுல வந்து அடுத்த ஒரு செட்டு குட்டி, இது ஒரு தரம், இது ஒரு தரம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் குட்டி. இது வந்து இந்த சைடு பார்த்தது எல்லாம் கொஞ்சம் பெருசு. பார்த்தீங்கன்னா தெரியும், மயிலம்பாடி வெளிச்சி எல்லாமே மொத்தமாவே இருக்குது. குட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவு, நல்ல சூப்பர், நல்ல ஒரே அம்சம், நல்ல தெளிவாவே இருக்கு. குட்டிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அங்க பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த கருப்பு மயிலம்பாடி இருக்கு. இது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சின்ன சைஸ். வாங்க மேற்கொண்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நண்பர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பக்ரீத் சேல்ஸ் பண்றதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து குட்டிகளை எப்படி பார்த்து எடுத்துட்டு எப்படி சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு, ஒவ்வொரு மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சந்தையில நம்ம ஆடுகள் குட்டிகள் வாங்கிட்டு போறவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஒரு கவனம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே இதா பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவா பார்த்து எடுக்கணும். அதாவது ரொம்ப சூப்பரா பார்த்து எடுத்தோம்னா நல்ல லாபம் கிடைக்கும். கொடியாடு குட்டி தான். செம்பரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெட்டு உயரமான செம்பரிகள் வந்து நிறையவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன மயிலம்பாடி குட்டி தான். இதெல்லாம் வந்து நல்ல பளபளன்னு நல்ல ரொம்ப தெளிவாகவே இருக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சூப்பர், ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க.
இல்ல சொல்லு.
குட்டிகள் எல்லாம் வண்டியில ஏத்திட்டாங்க. வண்டியில ஏத்தி இந்த அதாவது வாங்கிட்டு விற்பனை பண்ணி, அதாவது விற்பனை முடிந்து ரெண்டாவது வண்டியில ஏறுறதுக்கு குட்டிகள் ஏத்திட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே பொட்டு குட்டி, எட்டயபுரம் பொட்டு தான். குட்டிகள்லாம் ரொம்ப நல்லா தெளிவாகவே இருக்கு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே கிடா குட்டியோட சேர்ந்ததுதான். நல்ல ஒரு தீவன முறையில வச்சு வளர்த்துருக்காங்க. வளர்த்ததில் நல்ல ப்ராஃபிட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து பார்த்து வாங்குறவங்க வந்து பக்கெட் முடிஞ்சிட்டு இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குறாங்க. இதான் உண்மை. அதாவது பக்கெட் முடிகிறதுக்கு முன்னாடி வந்து இதோட சேல்ஸை விட பக்கெட் முடிஞ்ச பிறகு அதோட சேல்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாயிருது. நிறைய கன்னி குட்டிகள் வந்துருக்கு, விற்பனை ஆகிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல சூப்பர், நல்லா தெளிவாகவும் இருக்கு. இதெல்லாம் ஒரு அம்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல விற்பனையும் ஆயிட்டு இருக்கு.
நல்லா போடியா, நல்லா விறுவிறுப்பா விற்கிற போடியா.
இந்த மாதிரி குட்டி செம்பரியில வந்து பெரிய பெரிய கிடாய்களா இருக்கு.
யோசிக்கிறேன்.
எட்டயபுரம் பொட்டு குட்டி தான்.
போயிட்டு வருவோம்.
எல்லாம் விற்பனைக்கு கொண்டு வந்துட்டாங்க. விற்பனைக்கு எல்லாரும் கொண்டு வந்துருக்காங்க. ஆனா விற்பனை இல்லை. பக்ரீத்துக்கு வாங்குற நண்பர்கள் வந்து விற்பனை பண்றது ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்காங்க.
காசை வச்சுக்க, காசு கேட்க மாட்டேங்க. நீ கேட்கவே வேணாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொடியாடு குட்டிகளை விட செம்பரியாடு குட்டிகளை வந்து நல்லாவே விற்பனை நடந்துட்டு இருக்கு. விற்பனைக்கு ஏற்ற விலை, அதாவது விலைக்கு ஏற்ற விற்பனை அப்படிங்கிற மாதிரிதான். குட்டிகள் எல்லாமே நல்ல நல்ல குட்டிகள் வந்திருக்கு. நீங்க எட்டயபுரம் பொட்டு அந்த மாதிரி குட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வாங்கி கட்டி போட்டிருக்கிற ஆடுகள் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். எல்லாமே வாங்கி தான் கட்டி போட்டிருக்காங்க. மொத்த மொத்தமா வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. கன்னியாடு, இந்த புளியம்பொரு ஆடை பாருங்க, நல்ல ஒரு முட்டைக்காம்பு பாருங்க, நல்ல ஒரு புளியம்பொரு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். எல்லாமே நல்லா தெளிவாவே இருக்கு. அதாவது ஆடுகள் குட்டிகள் கொண்டு வந்துட்டு விற்பனை பண்றாங்க. அதுக்கப்புறம் விற்பனை பண்ணிட்டு கொஞ்சம் தெளிவா பார்த்து வாங்கவும் செய்யறாங்க. இந்த அந்த அக்காவெல்லாம் பாருங்க, சின்ன செம்பரி ஒரு செம்பரி குட்டி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது பெண்கள்லாம் வந்து ஆடு வாங்கும்போது கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்குங்க. ஏன்னா குட்டிகள் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்கும். இன்னைக்கு சந்தையில வந்ததுல நல்ல பெரிய பெரிய கிடாய்களும் பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த கிடாய்கள் தான். எல்லாமே நல்லா பெருசு பெருசா இருக்கு. எல்லாமே நல்லா கொம்பு வந்த கடை, நல்ல பெரிய கிடா, நல்ல தோரணம், நல்ல ஒரு அம்சம். ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே? நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
சங்கரன்கோயில்ல இருந்து.
சங்கரன் கோயில்ல இருந்து வந்திருக்கீங்க. இதெல்லாம் எப்படி வளர்த்த குட்டிகள்? அதாவது மேய்ச்சல் வச்சு வளர்த்ததா, கையர் வச்சு வளர்த்ததானே?
கை வளர்த்தான், ஏசி வளர்ப்பு கிடையாது.
கை வளர்ப்பு தான். சரிங்கண்ணே. இது ஒவ்வொரு குட்டி என்னென்ன இட மதிப்பு வரும்?
ஒன்று ஒன்று 80 80 கிலோ, 85 கிலோ.
அதாவது உயிரிட சொல்றீங்க. சரிங்கண்ணா. பல்லு போட்டா பல்லு போடலையாண்ணே?
பல்லு 2 பல்லு 4 பல்லு
2 பல்லு 4 பல்லு. எதுவும் விலை கேட்கறாங்களா?
கேட்காங்க.
விலை கேட்கறாங்க. என்ன விலை வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க?
60 ரூபா வரைக்கும்.
ஒன்று வரைக்கும் கேட்காங்க. ஜோடி ஜோடி
ஜோடி ஜோடி ஒரு ஜோடி 1 லட்ச ரூபா வரை கேட்கறாங்களா?
1 லட்சம் சொல்லுங்க கேட்காங்க.
சரிங்கண்ணே.
நாங்கள் 1.30 சொல்லுவோம்.
1.30 சொல்றீங்க.
ஆமாம்,
1,30,000 ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் 1.10 வந்தாலே கொடுத்துடலாம்.
1.10 வந்தா கொடுத்துருவீங்க.
ம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சார் 1,10,000 ரூபா சொல்றாங்க. 1,10,000 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொல்றாங்க. நல்லா தண்ணி வச்சிருக்காங்க.
கொண்டு வரீங்களா? சுத்தமான குட்டினே, இங்கே வரு.
எட்டயபுரம் பொட்டு குட்டி தான் பாருங்க. நிறைய தெளிவாகவே இருக்கு, ரொம்ப சூப்பராகவே இருக்கு. குட்டிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா விற்பனை ஆகிட்டே இருக்கு.
உனக்கு என்ன
எட்டயபுரம் பொட்டு தான் எல்லாமே நல்ல தெளிவு, நல்லா சூப்பரா இருக்கு. குட்டிகள் எல்லாம் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாதிரி தனித்தனி ரகமா இருக்கு. ஒவ்வொன்றும் நல்ல நல்லபடியா ரிட் ஆகிட்டே இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்ல அம்சம், நல்ல ஒரு தெளிவு, குட்டிகள் நல்லா தெளிவாகவும் இருக்கு, நல்லா சூப்பராகவும் இருக்கு. சந்தைக்குள்ள இன்னும் மேற்கொண்டு சந்தை வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
எல்லாம் பாருங்க, செவ்வாடு, செவ்வாடுகளா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடுகள்லேயே வந்து இந்த மாதிரி ஆடுகள் தான். செவ்வாடு, கொட்டை ஆடுகள், அதாவது இந்த திருநெல்வேலி.
எல்லாமே செவ்வாடு.
இது எப்படி மொத்தம் எத்தனை ஆடு இருக்கு?
மொத்தம் 17 ஆடு இருக்கு.
17 ஆடு இருக்கு. ஜோடி என்ன விலை சொல்றீங்க? ஏன்னா இது எப்படின்னா வளர்ப்புக்கா இல்லைன்னா எப்படின்னா ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தான்?
எல்லாமே வாழ்ந்து முடிஞ்ச ஆடு. அதாவது என்ன காட்டில் அலைய முடியாத ஆடுகள் பூரா.
அதான வயசான ஆடுகள், பல் சேர்ந்த ஆடுகள் தானே?
வயசான ஆடுகள், வயசான ஆடு, குட்டி எடுக்க முடியாது.
சரிங்கண்ணா. அது ஒரு தோராயமா என்ன ரேட்னா நீங்க கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? ஒரு
ரேட்டு நம்ம சித்தப்பாடு தம்பி, நம்ம கூட வந்து.
விற்பனை பண்ண வந்துருக்கிறீங்க. சரிங்கண்ணே. எல்லாமே மயிலம்பாடி குட்டி பாருங்க, இறை கட்டி வச்சிருக்காங்க. கரும்பு ஒரு ஆடு ஒரு 3 குட்டியோட இருக்கு பாருங்க. 3 குட்டியோட ஒரு கரும்பு ஒரு ஆடு.
குட்டி குட்டி வருதா?
நல்ல பெரிய செம்பரி கிடா, ஒரே ஒரு கொம்பு கிடா தான் வந்திருக்கு இன்னைக்கு சந்தையிலே. சந்தைக்கு வந்தால இன்னைக்கு பெரிய கிடான்னு பார்த்தா இந்த ஒரு கிடா தான். நல்ல கொம்பு, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தோரணை, பாத்தீங்கன்னா நல்லா தெளிவாகவும் இருக்கு. நல்ல ஒரு பார்க்க நல்ல ஒரு லுக்கு ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு. இதான் வந்து மொத்தம் விலை பேசிட்டு இருக்காங்க பாருங்க. விலை பேசிட்டு இருக்காங்க, விற்பனை ஆகாம இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து குட்டிகள் பார்த்து வாங்குவாங்க. அதாவது ஒரு சிலர் மட்டும்தான் பாத்தீங்கன்னா பார்த்த குட்டிகளை கொஞ்சம் தெளிவான விலை பார்த்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா தான் வந்திருக்கு. ஏன்னா வந்து குட்டிகள் வந்து விற்பனை வந்து நல்லா நிறைய விற்பனை நடந்துட்டு இருக்கு. ஆனா எப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து கொஞ்சம் விற்பனை வந்து சுமாராக தான் இருக்கு. இதுதான் உண்மையான சந்தை நிலவரம் இன்னைக்கு. ஏன்னா வந்து நிறைய விற்பனை பண்ற நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறதால குட்டிகளோட வந்து கொண்டு வந்திருக்க நண்பர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான். குட்டிகள்லாம் பாருங்க நல்லா தெளிவா நல்லா சூப்பராகவே இருக்கு. எல்லாமே நல்லா ஒரிஜினல் குட்டிகள் தான். கொடியாடு குட்டிகள் சொல்றேன். கொடியாடு குட்டிகள் பாருங்க நல்லா தெளிவு, நல்லா சூப்பர். இந்த குட்டிகள் பாத்தீங்கன்னா அந்த இதுல நனைஞ்ச குட்டிகள் மாதிரி இருக்கு.